பாஜகவுக்கு அதிக அளவில் வாக்களிப்பவர்கள் நாடார்கள். ஆனால் பாஜக என்ன செய்து நாடார்களுக்கு துரோகம் செய்யும் விதமாக நாடார்களுக்கு சீட்டு கொடுக்காத வகையில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னா அது எந்த விதத்தில் நியாயங்கிறத எங்களுடைய கேள்வி. அதே மாதிரி தான் திமுகவுக்கும் உங்க கட்சியில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு நீங்க சீட்டு கொடுங்க, இல்லை நாடாருடைய சங்கங்களோ அமைப்புகளோ யாருக்காவது சீட்டு கொடுக்க சொல்றோமோ அது கிடையாது. உங்க கட்சியை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், ஆனால் அந்த இந்த ஆறு தொகுதியிலும் நாடார்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள். திருநெல்வேலியில மிக மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். இது வரைக்கும் அங்கே வந்து நாடார்கள் தான் வெற்றி பெற்றுட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் நிறுத்தி அவரை ஜெயிக்க வைக்கணுங்கிறது சமூக நீதி அடிப்படையில் நியாயமா? போன முறை வந்து நாடார்கள் வந்து ஒன்றுபட்டு செயல்பட்டிருந்தால் திருமதி கனிமொழி அவர்கள் படுதோல்வி அடைந்திருப்பார். அப்படி படுதோல்வி அடைந்திருந்தால் இன்னைக்கு வந்து இந்த நிலைமை வந்து நாடார்களுக்கு வந்திருக்காது. இந்த முறை திமுக சார்பாக கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட்டால் நிச்சயம் தோற்கடிக்கப்படுவார், தோற்கடிக்கிறது உறுதி. ஆனா இன்னைக்கு அவங்கள தோற்கடிக்காத காரணத்தால் அதே எண்ணத்தை இவர்கள் எல்லாருக்கும் வந்துருச்சு, திமுகவுக்கு வந்துருச்சு, அது அப்படியே பரவி அதிமுகவுக்கு வந்துச்சு, அது அப்படியே பரவி பாஜகவுக்கு போயிடுச்சு. வணக்கம், muthuramesh nadar, தலைவர், தமிழ்நாடு நாடார் சங்கம். நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றது. இந்த தேர்தலில் தமிழகத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய சமுதாயம் நாடார் சமுதாயம். அதே போல் கொங்கு மண்டலத்தில் திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் முதன்மையாகவும் இரண்டாவது இடத்திலும் இருக்கக்கூடிய சமுதாயம் நாடார் சமுதாயம். சென்னை, சென்னை புறநகர் பகுதியிலே தொகுதிக்கு பதினஞ்சு முதல் இருபது சதவீத வாக்குகள் உள்ள சமுதாயம் நாடார் சமுதாயம். இப்படி தமிழகம் முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பறந்து விரிந்து வாழக்கூடிய சமுதாயமாக இருக்கக்கூடியது நாடார்கள் சமுதாயம். ஆனால் அரசியல் கட்சிகள், சமூக நீதி பேசும் அரசியல் கட்சிகள், சாதிவாரி கணக்கெடுக்க வேண்டும் என்று கூறும் அரசியல் கட்சிகள் நாடார் சமுதாயத்துக்குரிய பிரதிநிதித்துவத்தை தர மறுக்கின்றனர். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நடைபெற்ற முதல் நாடாளுமன்ற தேர்தலிலேயே நாடார் சமுதாய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று வெறும் இரண்டு பேர் தான் இருக்கிறார்கள். அதுவும் காங்கிரஸ் கட்சியில் ஒருவரும் திமுகவில் ஒருவரும். காங்கிரஸ் கட்சியில் விஜய் வசந்த் நாகர்கோவில் தொகுதி, திமுகவில் வந்து நாணய ஞான திரவியம் அவர்கள் திருநெல்வேலி. மற்றபடிக்கு நாடார்கள் பெருமையான வசிக்கக்கூடிய தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் நாடார் வசம் இல்லை. திமுக கடந்த முறை பெரும்பான்மையான நாடார்களுக்கு மரியாதை கொடுக்காமல் இசைவேளர் சமுதாயத்தைச் சேர்ந்த கனிமொழி அவர்களை அங்கே நிற்க வைத்து நாடார்களுக்குள்ள பிரதிநிதித்துவத்தை குறைத்திருக்கிறார்கள். அதற்கு அதை சரி செய்யும் விதமாக ராஜ்யசபா உறுப்பினர் பதவி கூட நாடார்களுக்கு கொடுக்கவில்லை. இது ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் திமுக மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். திமுக இந்த முறை சென்ற முறை செய்த தவறை செய்யாமல் தூத்துக்குடி தொகுதியில் நிச்சயம் நாடார்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு நாடார் சங்க சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல அனைத்து அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், தமிழகத்தின் முக்கியமான அரசியல் கட்சிகளான திமுக, அண்ணா திமுக, பாஜக அணிகளுக்கு எங்களுடைய வேண்டுகோளாகவே வைக்கின்றோம். நாடார்கள் பெரும்பான்மையான இருக்கக்கூடிய தொகுதிகள், அதே போல் நாடார்கள் வந்து ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகள் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படி பார்த்தீங்கன்னா, சென்னையில் வட சென்னையில் ஏவிபி ஆசைத்தம்பி நாடார் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். அதே போல் திருச்சியிலே பால் எட்வர்ட் மதுரம் அவர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு மக்கள் ஆதரவோடு மிகப்பெரிய வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இருந்திருக்கிறார்கள். அதே போல் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக கேடி கே தங்கமணி நாடார், மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் தலைவர், தன் சொத்துக்களை எல்லாம் அந்த இயக்கத்திற்காக எழுதி கொடுத்தவர், மிகப்பெரிய கோடீஸ்வரத்தை குடித்து கோடீஸ்வர குடும்பத்தைச் சேர்ந்தவர், பாரட்லா படித்தவர், அவர் மதுரையுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதே போல் விருதுநகர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக அன்னைக்கு வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியாக இருந்தது, அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அவர் வந்து பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். மார்சல் நேசமணி நாடார் அவர்கள் நாகர்கோயில் அந்த தொகுதியில் இருந்திருக்காங்க. திரு இன்னைக்கு தூத்துக்குடி தூத்துக்குடி தொகுதியில் வந்து கணபதி நாடார் போன்றவர்கள், பழைய த நாடார்கள் உள்ள நம்ம கேடி கோசல்ராம் ஐயா போன்றவர்களாம் திருச்செந்தூர் பா பாராளுமன்ற தொகுதி த உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அரசியல் கட்சிகள் சென்ற முறை மாற்று சமுதாயத்தை சேர்ந்த கனிமொழியை வெற்றி பெற வைத்த காரணத்தினால் அதிமுக வந்து கன்னியாகுமரி தொகுதியை வந்து மாற்று சமுதாயத்திற்கு கொடுப்பதற்காக கொடுப்ப கொடுக்க உள்ளதாக தகவல்கள் பரவி வருகிறது. அதேபோல பாரதிய ஜனதா கட்சி திருநெல்வேலி தொகுதியை மாற்று சமுதாயத்துக்கு கொடுக்க உள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றது. இது போன்ற தவறுகளை திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், அதை அவர்கள் செய்யக்கூடாது. நாடார் சமுதாய வாக்கு வங்கியை மனதில் வைத்து, நாடார் சமுதாயம் வந்து தமிழகத்திலே மிக பெரும்பான்மையான சமுதாயம், சமுதாயம் முதன்மையான சமுதாயம். அந்த சமுதாயத்தினுடைய வாக்குகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் தமிழகத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், வட சென்னை, கொங்கு மக்களை அவங்களுடைய பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஈரோடு அல்லது திருப்பூர் தொகுதிகளில் நாடார்களுக்கு அந்த தொகுதியை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இப்போ திமுக அணியாக இருக்கட்டும், அதிமுக அணியாக இருக்கட்டும், இல்லை பாஜக அணியாக இருக்கட்டும், எந்த அணியாக இருந்தாலும் அவர்கள் கூட்டணிகளுக்கு இந்த தொகுதியை கொடுக்கும்போது அந்த தொகுதியோட வேட்பாளர் அவர்களுடைய கட்சி சேர்ந்த நாடார்களுக்கு கொடுக்க வேண்டும். ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் தமிழகத்திலே மிக பெரும்பான்மையான சமுதாயமான நாடார்களுக்கு ஆறு நாடாளுமன்ற தொகுதி நிச்சயம் வழங்க வேண்டும். அதை அவர்கள் செய்ய வேண்டும். செய்ய தவறும் பட்சத்தில் நாடார்கள் அவர்களுக்கு எந்த கட்சியாக இருந்தாலும் வாக்களிக்க மாட்டாங்க. இந்த ஆறு தொகுதிகளில் வந்து இவர்களுக்கு வந்து வாய் நாடார்களுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கணுங்கிறத நாங்கள் வந்து எல்லாம் அந்த கூட்டணி கட்சி தலைமையாக இருக்கக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக தலைமையிடம் கேட்டுக்கொள்கிறோம். அதாவது நான் வந்து திமுக தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களிடமும் திமுக தலைவரும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வேண்டுகோளாகவே வைக்கிறோம். அதாவது நாடார் தொகுதிகளை நாடார்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். திமுகவில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு தூத்துக்குடி தொகுதியை கொடுங்க. கனிமொழி அவங்க வந்து தமிழ்நாட்டில் வே வேறு தொகுதி நாற்பது தொகுதி முப்பத்தொம்பது தொகுதி இருக்குது, வேறு எங்கே வேணாலும் நின்றுக்கலாம். நீங்கள் வந்து நாடார்களுடைய பிரதிநிதித்துவத்தை அபகரிக்காதீர்கள். நாடார்களுடைய தொகுதியை அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை புடுங்காதீர்கள். இதுதான் எங்களுடைய வாதம். இப்போ நாடார் அமைப்புகள் இன்றைக்கி வந்து மிக விழிப்பு விழிப்புணர்வோடு இருக்காங்க, தெளிவாக இருக்காங்க. இந்த முறை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கனிமொழியை மீண்டும் தூத்துக்குடி தொகுதியில் நிறுத்துகிற தவறை செய்தால் கனிமொழி நிச்சயம் படுதோல்வி அடைவார்கள். இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இருக்காது. ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் கனிமொழிக்கு எதிராக வாக்களிப்பாளர்கள் என்பது நூறு சதவீதம் உண்மை. அதுதான் நடக்க போகுது.
இல்லை, நீங்கள் எப்படி உறுதியாக சொல்றீங்க அந்த இடத்துல கனிமொழி நின்னா உறுதியாக தோத்துருவாங்கன்னு எப்படி உறுதியாக சொல்ல முடியுது?
ஆமாம், அதாவது போன தடவை கனிமொழி ஜெ ஜெயிக்கிறாங்க, நாடார்கள் வாக்களிக்கிறாங்க. அதை சரி பண்ணுற அளவுக்கு ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் கூட நாடார்கள் கொடுக்கலையே. அப்போ வந்து நாடார்கள் ஏமாற்றப்பட்டோம், நாடார்களுடைய அந்த உரிமை பறிக்கப்பட்டது, நாடாருக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதை கிடைக்கவில்லை அப்படிங்கிற அடிப்படையில் கனிமொழி கிடையாது, மாற்று சமுதாயத்தை சேர்ந்த யாரு நின்னாலும் படுதோல்வி அடைவார்கள்.
நீங்கள் சொல்லக்கூடிய இந்த உணர்வு வந்து மற்றவர்களுக்கும் இருக்கா? நாடார்
ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் உணர்வு உள்ள சமுதாயம், ஒன்றுபட்டு செயல்படக்கூடிய சமுதாயம், ஏற்கனவே பல தேர்தல்களில் அந்த மாதிரியான வ வரலாறுகளை படைத்த சமுதாயம். அதை கண்டிப்பாக நிச்சயம் செய்வார்கள் என்பதை நம்ம நம்புகிறோம். அது நடக்கும். அப்படி நடக்கலை அப்படின்னா நாடார்கள் வந்து அரசியலில் வந்து அனாதையாக்கிடுவாங்க. அதை யாராலையும் தவிர தடு தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. இன்றைக்கி வந்து தூத்துக்குடி தொகுதி போயிடுச்சு, நாளை கன்னியாகுமரி தொகுதி போயிடும், நாளைக்குன்னு திருநெல்வேலி தொகுதி போயிடும். இதுதான் நிலைமை. அதற்கான ஒரு மூமெண்ட் தான் இந்த தேர்தலே நடக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகி இருக்கு. கன்னியாகுமரி தொகுதியில் வேற ஒரு வேட்பாளர் அப்படிங்கிறது எதிர் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு இடத்த வந்து இன்றைக்கி வந்து அவங்க செய்யறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. இதற்கான காரணம் தூத்துக்குடி மாவட்ட மக்கள் செய்த தவறு. அதே தூத்துக்குடி மாவட்ட மக்கள் அவர்கள் செய்த தவறை அவர்களே திருத்து வகையில் கனிமொழியை படுதோல்வி அடைய செய்து அவர்கள் மீ அந்த தவறை சரி செய்வார்கள் அப்படிங்கிறத நாங்கள் நம்புகிறோம்.
நாடார் சமுதாயத்தை சார்ந்தவராக இருக்கணும் என்பதை விட மக்கள் மனசில் அதிக இடம் பிடிச்சவராக இருக்கணும் அப்படின்னு இருக்கிறப்போ அங்கே வந்து மக்கள் பிரதிநிதித்துவம் யாருக்கு அதிகமாக இருக்கோ அப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் தானே நிற்க வைக்க முடியும்.
கரெக்ட். ஆனால் வந்து இப்போ நீங்கள் வந்து வரலாறு பார்த்தீங்கன்னா மக்கள் விரும்பக்கூடிய நாடார் சமுதாய வேட்பாளருக்கு நீங்கள் வா வாய்ப்பு கொடுங்க. எதுக்கு மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் மாற்று மொழி பேசக்கூடியவர்களையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் தமிழகத்தில் தமிழ் மக்கள் இருக்க மக்கள் இருக்கக்கூடிய அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதியில் நிற்க வைக்கிறீங்கிறத எங்களுடைய கேள்வி. அதிகமாக வாழக்கூடியவர்கள் ஒரு சமுதாயம் இருக்கும் இடத்தில் வந்து வேறு சமுதாய மக்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு.
இதே வந்து நீங்கள் வந்து வேற ஒரு சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல போய் வேறு ஜாதிக்காரர்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுப்பீங்களா, இல்லை அப்படி எதுவும் கொடுத்துருக்கீங்களா என்றால் அது கிடையாது. முழுக்க முழுக்க நாடார்களை அரசியல் ரீதியாக பழி வாங்க வேண்டும், அரசியலில் நாடார்கள் வந்து முன்னேறக்கூடாது, நாடார்களுடைய வளர்ச்சி பாதிக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டே திமுக, அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் செயல்படுவதாக தகவல்கள் வருகின்றது. எந்த கட்சியாக இருந்தாலும் நாடார்களுடைய வாக்கை நீங்கள் முழுமையாக பெற வேண்டும் என்றால் நாடார்களுடைய உங்கள் கட்சியை சார்ந்த பிரதிநிதிகளுக்கு நீங்கள் வாய்ப்பு அளிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் வந்து வேற கட்சியில் உள்ளவங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட சீட்டு கேட்கலையே, உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு நீங்கள் சீட்டு கொடுங்க. இல்லை நாடாருடைய சங்கங்களோ அமைப்புகளோ யாருக்காவது சீட்டு கொடுக்க சொல்கிறோமோ அது கிடையாது. உங்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் கொடுங்கள், ஆனால் அந்த இந்த ஆறு தொகுதியிலும் நாடார்களுக்கு வாய்ப்பை கொடுங்கள் அப்படிங்கிறத நம்ம கேட்கோம். அதனால இவங்க நாடார் கே கேட்கறதுல என்ன தப்பு இருக்குது?
நாடார் அமைப்புகளை சா சார்ந்தவர்கள் இது போன்ற கோரிக்கைகளை கட்சிகளிடம் வந்து மற்ற யாராவது கோரிக்கை வச்சிருக்காங்களா?
ஆமாம், நம்மளுடைய க கரிகோல் ராஜ் என்னாச்சு வந்தது. இப்போ நம்ம சமீபத்தில் வந்து மிகப்பெரிய மாநாடு நடைபெற்றது. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நடந்துச்சு. மதுரையில் மிகப்பெரிய மாநாடு நடைபெற்றது. அதில் வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வந்து கூட்டத்தின் தீர்மானமாகவே ஒரு கோரிக்கையை கரிகோல் ராஜ் அண்ணாச்சி வச்சுருக்காங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் வச்சுருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஐயா அவர்கிட்ட வச்சுருக்காங்க. திமுகவுடைய அமைச்சர் த மனோ தங்கராஜ் வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட வச்சுருக்காங்க. இப்படி எல்லா கட்சிகளுக்குமே எங்களுடைய கோரிக்கைகளை நம்ம சொல்லியிருக்கோம். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டிய நிறைவேற்றி தர வேண்டியது அரசியல் கட்சிகளுடைய கடமை. இப்போ திருநெல்வேலியில் மிக மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். இது வரைக்கும் அங்கே வந்து நாடார்கள் தான் வெற்றி பெற்றுட்டே வராங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் நிறுத்தி அவரை ஜெயிக்க வைக்கணுங்கிறது சமூக நீதி அடிப்படையில் நியாயமா? இதுதான் எங்களுடைய கேள்வி. உங்கள் கட்சியில் நாடார்கள் இல்லை அப்படின்னா பரவாயில்ல. இப்போ பாஜகவுக்கு அதிக அளவில் வாக்களிப்பவர்கள் நாடார்கள். ஆனால் பாஜக என்ன செய்யுது? நாடார்களுக்கு துரோகம் செய்யும் விதமாக நாடார்களுக்கு சீட்டு கொடுக்காத வகையில் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு சீட்டு கொடுக்குறேன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. அதே மாதிரி தான் திமுகவுக்கும். திமுகவில் அப்போ தூத்துக்குடியில் கனிமொழியை தவிர நாடார்கள் யாருமே இல்லையா? ஓட்டு போடக்கூடிய நாடார்கள் கிடையாதா? திமுகவில் இருக்கக்கூடிய நாடார்களுக்கு, அது தகுதி வாய்ந்த நாடார்களுக்கு நீங்கள் ஏன் சீட்டு கொடுக்க மறுக்கிறீர்கள்? நாடார் தொகுதியில் நாடார்களுக்கு சீட்டை ஏன் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இதுதான் எங்களுடைய கேள்வி. அதே மாதிரி கன்னியாகுமரி தொகுதியில் காலங்காலமாக நாடார்கள் வெற்றி பெற்று வந்த தொகுதி, மா எண்பது சதவீத நாடார்கள் வாழக்கூடிய ஒரு தொகுதியில் இன்னைக்கு அதிமுக வந்து மாற்று சமுதாயத்தில் ஒருத்தருக்கு சீட்டு கொடுப்பேன்னு சொல்றது நியாயமா? அப்போ இவங்க இந்த அரசியல் கட்சிகள் அனைத்தையுமே நாடார்களை புறக்கணிக்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதை இவங்க செய்யக்கூடாது. நாடார்களுக்குரிய உரிமையை, நாடார்களுக்குள்ள அந்த தகு அவங்களுடைய மக்கள் தொகை அடிப்படையில் அவர்களுக்கு வேண்டிய பங்கு அவர்களுக்கு நிச்சயம் கொடுக்கணும். இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? உங்கள் கட்சியில் இல்லை நாடார்களே, நாடார்களுக்கு நாங்கள் உங்களுக்கு ஓட்டை எங்களுக்கு போடலை, நாடார் பிரதிநிதிகளே எங்கள் கட்சியில் இல்லை அப்படின்னு நீங்கள் ஏதாவது அரசியல் கட்சிகள் இருக்கிறதா? தமிழகத்தில் நாடார்கள் இல்லாத அரசியல் கட்சியே கிடையாது. அனைத்து கட்சியிலும் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியிலே இருக்கிறார்கள், விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார்கள். இப்படி அனைத்து அரசியல் கட்சியிலும் இருக்கக்கூடியவர்கள் நாடார்கள். உங்க கட்சியில் உண்மையாக விசுவாசமாக இருக்கக்கூடிய நாடார்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். நாடார் தொகுதியை வேற சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாடார்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்த முறை போன முறை வந்து நாடார்கள் வந்து ஒன்றுபட்டு செயல்பட்டிருந்தால் திருமதி கனிமொழி அவர்கள் படுதோல்வி அடைந்திருப்பார். அப்படி படுதோல்வி அடைந்திருந்தால் இன்னைக்கு வந்து இந்த நிலைமை வந்து நாடார்களுக்கு வந்திருக்காது. பக்கத்தில் உள்ள தொகுதியெல்லாம் வேற சமுதாயத்துக்காரங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்திருக்காது. ஆனால் இன்னைக்கு அவங்கள தோக்கடிக்காத காரணத்தால் அதே எண்ணத்தை இவர்கள் எல்லாருக்கும் வந்துருச்சு. திமுகவுக்கு வந்துருச்சு, அது அப்படியே பரவி அதிமுகவுக்கு வந்துச்சு, அது அப்படியே பரவி பாஜகவுக்கு போயிடுச்சு. அப்போ இந்த மூணு கட்சிகளுக்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக இந்த முறை திமுக சார்பாக கனிமொழி தூத்துக்குடியில் போட்டியிட்டால் நிச்சயம் தோற்கடிக்கப்படுவார், தோற்கடிக்கிறது உறுதி.
நாடார் சமுதாயத்தை சார்ந்தவங்களே அங்கே முன்னிறுத்தும் போது அங்கே வாக்குகள் வந்து சிதறக்கூடிய ஒரு ஒரு கட்சிகளுக்கும் வாக்குகள் வந்து மாறி தானே போகும். இப்போ ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரே கட்சியில் நிற்க போகிறது இல்லை.
இல்லைண்ணா, இப்போ பொதுவாக வந்து கவுண்டர் அதிகமாக இருக்கிற தொகுதியில் எல்லா கட்சி கேண்டிடேட்டுமே கவுண்டராக தான் இருப்பாங்க. ஏன்னா எந்த வேட்பாளர் ஜெயிச்சாலும் கவுண்டருக்கு வந்து அந்த எண்ணிக்கை அடிப்படை வந்துடும். அதே மாதிரி வன்னியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் வன்னியர்கள் வேட்பாளர்கள் தான் திமுக, அதிமுக, பாஜக நிற்பாங்க. யார் வெற்றி பெற்றாலும் அவர்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அதுதான் நடந்துட்டு இருக்குது, நடைமுறை இருக்குது. அதே நடைமுறை நாடார்களுக்கு இருக்கணும். நாடார்களுக்கு மட்டும் துரோகம் பண்ணாதீங்க அரசியல் கட்சிகள்ங்கிறத நாங்கள் கேட்குறோம்.
நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அந்த வேட்பாளரை நிற்கும் போது மற்ற சங்கங்கள் எல்லாமே வந்து அவருக்கான ஆதரவு அதுக்கான வேலைகளில் ஈடுபடுவாங்க.
அவங்க அவங்க உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கங்க. ஆனால் நீங்கள் எங்கள் தொகுதியில் அனைத்து அரசியல் கட்சிகளுமே நாடார்களை தான் நிறுத்தணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கட்சி பிடிக்கும். நீங்கள் வந்து திட்டமிட்டு வேணும்னு சொல்லி நாடார் தொகுதியில் வேற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களை நிறுத்தி நாடார்களுடைய பிரதிநிதித்துவத்தை நீங்கள் வந்து பறிக்கிறீங்க, துரோகம் செய்கிறீங்க நாடார்களுக்கு அப்படிங்கிறது நியாயமா? இதே வேலையை தான் திமுக செஞ்சிருக்கு ஏற்கனவே. இப்போ அதிமுகவும் பிஜேபி செய்ய தயாராக இருக்கு. அப்போ நான் நாடார்கள் வந்து ஓ நாடார் ஓட்டு இந்த அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் தேவை கிடையாதா? நீங்கள் வந்து நியாயத்தை பேசக்கூடிய ஆட்கள், சமூக நீதியை பேசக்கூடிய ஆட்கள், இதில் இந்த விஷயத்தில் கரெக்டாக செயல்படணும்ல. அதை விட்டுட்டு நீங்கள் முழுக்க முழுக்க நாடார்களுக்கு எதிரான வேலைகளை செய்வது எந்த விதத்தில் நியாயம்? அதுதான் எங்களுடைய கேள்வி.
அமைப்பு ரீதியாக நாடார்கள் அமைப்புகள் வந்து ரொம்ப பலமாக இருக்குது, நிறைய எண்ணிக்கையில் இருக்குது. இது ஒட்டுமொத்தமாக இணைஞ்சு ஒரு அரசியல் கட்சியாக உருவெடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகுமா? அப்படிப்பட்ட சூழல் உருவாக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதாவது இது வரைக்கும் நாடார் அரசியல் கட்சிகள் உருவாகி திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ ஆதரவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நாடார் அமைப்புகள் வந்து நாடார் தொகுதியில் நாடார்களை வந்து நிறுத்த வேண்டும் அப்படிங்கிறத வந்து நாடார் நாடார் சமுதாயத்தின் மிகப்பெரிய சங்கமான நாடார் மகாஜன சங்கம் வந்து தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் எங்களுக்கு எங்களுடைய மக்கள் அதிக அளவில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் கட்சியிலையும் சரி, அரசு பதவியாளர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள் பதவிகளாலும் சரி, நாடார்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தை கொடுக்கணும். அதுக்காக அடுத்த மக்கள் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் போய் எங்களுக்கு கொடுக்கணும்னு நாங்கள் கேட்கல. எங்களுடைய மக்கள் தொகை இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ப, எங்களுடைய வாக்கு சதவீதத்துக்கு ஏற்ப எங்களுக்கு வந்து சில தொகுதிகள் கொடுக்குங்க. கிட்டத்தட்ட சட்டமன்றத்தில் முப்பத்தி ஆறு தொகுதிகளும் நாடாளுமன்றத்தில் ஆறு தொகுதிகளும் எங்களுக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிறத எங்களுடைய கோரிக்கை. இப்போ தென்காசி தொகுதியில் நாடார்கள் தான் அதிகம். ஆனால் அது வந்து பட்டியல் பிரிவு தொகுதி. அந்த அடிப்படையில் அங்கே வந்து நாடார்கள் நிற்க முடியாது. அங்கே வந்து நம்ம சகோதரர்கள் யாருன்னாலும் அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட தான் போகிறோம். அந்த தொகுதியின் வந்து முதன்மையான வாக்காளர்கள் யாருன்னா நாடார்கள் தான். ஆனால் அது பட்டியல் பிரிவில் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், பட்டியல் பிரிவில் இருக்கக்கூடிய நமக்கு பிடித்த சகோதரர் யாரோ அவங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைக்கிறது தான் ஜனநாயக கடமை. அதை தான் செய்ய போகிறோம். அதே மாதிரி தார்மீக அடிப்படையில் நீங்கள் வந்து நாடார் தொகுதிகளை நாடார்கள் வந்து பறிக்கக்கூடாதுங்கிறது எங்களுடைய வேண்டுகோள்.